அன்பு நண்பர்கள் யாவருக்கும் என் அன்பின் இரவு வணக்கம். மனிதருக்கு இன்பமும் வரும், துன்பமும் வரும். இன்பம் மகிழ்ச்சி கொண்டு வரும், துன்பம் பாடுகளையும் வேதனை கஷ்டங்களை கொண்டு வரும். மனிதருக்கு இன்பம் எவ்வளவு அவசியமோ அப்படியே துன்பம் அவசியம். துன்பத்தில் தியாகம், விட்டு கொடுத்தல், உதவும் உள்ளம், பிறர் மேல் அன்பும் பரிவும் ஏற்படும். இறைவன் எல்லாருக்கும் இன்பம் கொடுக்கிறார். துன்பம் மனிதருக்கு இறைவன் அனுமதிக்கின்றார். துன்ப காலத்தில் மனிதன் தன் நிலை உணர்கின்றான். இறைவனிடத்தில் பற்றும் மற்றவர்களிடம் பரிவும் கொள்கிறான். தான் அடைந்த துன்பத்தால் பிறர் படும் துன்பம் கண்டு உதவி செய்யவும் தன்னை நெறிப்படுத்திக் கொள்கிறான். வேதாகமத்தில் மிக மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்த யோபு என்பார் துன்புற்று மிகப்பெரிய பாடு, நோயின் கொடுமை, சாவின் பயம், இறைவன் பெயரில் பற்று மற்றும் தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டார். துன்ப காலத்தில் எப்படி சகித்தார் என்பது நமக்கு ஒரு பாடமாக அமையும். யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனிதன் இருந்தான். அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் இருந்தான். அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள். யோபு ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களில். அவரின் சொத்துக்களுக்கு அளவே இல்லை. நிலத்தை அளக்க முடியாது. ஆடு, மாடு, ஒட்டகம், கழுதைகள் ஆயிரம் ஆயிரம் ஆகும். வேலையாட்கள் ஆயிரம் பேர்களுக்கு மேல். அவன் பக்தியும் செல்வ செழிப்பும் சன்மார்க்க நெறிவாழ்வை கண்ட சாத்தான் மிகவும் பொறாமை கொண்டு யோபுவை கவிழ்த்து போட திட்டம் போட்டான். ஒரு நாள் தேவதூதர் நடுவில் கர்த்தரின் சந்ததியில் சாத்தான் போனான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி வாழ்ந்து வரும் யோபுவை போல் உலகில் ஒருவரும் இல்லை என்றார் சாத்தான். நீர் அவனுக்கு பாதுகாப்பு அளிக்கிறீர், அதனால் உத்தமனாக இருக்கின்றான். செல்வ செழிப்பை எடுத்துவிடும், அப்போது பார்க்கலாம் என்றான். கர்த்தர் யோபுவின் மேல் கை வைக்க சாத்தானுக்கு அனுமதி கொடுத்தார். சாத்தான் மிகப்பெரிய கொடுமையை யோபுவுக்கு செய்தான். அவன் சொத்துக்களாகிய ஆடு மாடுகளை அவன் எதிரிகள் திருடி கொண்டு போய்விட்டனர். ஏழு குமாரர் மூன்று குமாரத்திகள் மேல் கூரை விழுந்து இறந்து போயினர். யோபுவுக்கு உச்சந்தலன் தொடங்கி உள்ளங்கால் வரை பருக்கள் தோன்றி வெடித்து சீழ் வடிய தொடங்கியது. தினம் தாங்க முடியாமல் தெருவில் அமர்ந்து சாம்பலை எடுத்து தலை மீது போட்டுக்கொண்டு ஓடு ஒன்றை எடுத்து அவன் அந்த சொறி அடங்க கீறி கொண்டான். அதனால் அவன் உருமாறி கோரமான நோயாளியானான். அவன் மனைவியும் அவனை பார்த்து இறைவனை பழித்து சாகும்படி சொன்னாள்.
யோபுவோ இறைவனை பழிக்கவில்லை. தனக்கு வந்த துன்பத்தை சகித்தான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்றார். பாவமும் செய்யவில்லை, இறைவனை பழிக்கவும் இல்லை. சாத்தான் தோற்று போனான். கர்த்தர் யோபுவை ஆசீர்வதித்தார். மறுபடியும் இன்ப காலத்தில் இருந்த செல்வம், பிள்ளைகள் இரு மடங்கு ஆண்டவர் கொடுத்தார். யோபுவின் பக்தி இன்றும் போற்றப்படுகிறது. தேவகுமாரனாகிய இயேசுவும் இப்பூமியில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த மனிதனை மீட்க ஜீவாதார பலியாக சிலுவையில் பாடுபட்டு தமது பரிசுத்த இரத்தத்தை சிந்தி பலியானார். இயேசுவின் பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் இக்காலங்களில் நமக்கு மிகவும் தியானமாய் இருக்கிறது. ஆம், இயேசுவின் துன்பத்தால் மரணத்தால் நாம் மீட்பு அடைந்தோம். நம் வாழ்வில் யோபுவை போல் உத்தமராக பக்தி உள்ளவர்களாக வாழ்வோம். துன்பம் நீக்கி இன்பம் தந்து நம்மளை வாழ வைக்கும் நம் ஆண்டவரை ஆராதிப்போம். நம்மை இயேசு ஆசீர்வதிப்பார். ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா.